முதல் தரமான இது
இது என்ன ரெண்டாயிரம் மூணு
ஓரளவுக்கு நல்ல பொருள். முதல் தரம் சொல்ல வரேன்
சார். ஆறு சதவீதங்கிறது நல்ல காய்ந்த
அவர் சொல்லணும், நம்ம ஆளுக்கு தெரியுதான்னு பாக்குறாரு.
நீ என்ன இது வந்து வேற டெஸ்ட் மற்ற இது எவ்வளோ
இப்போ வந்து ஆறு புள்ளி நாலு.
அப்புறம் சரியில்லை.
ஜீரோ செயலியை மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வள்ளுவரின் கூற்றினை செயல்படுத்தும் நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை மூலம் சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புலி வணிக மையம் மற்றும் வேளாண் பொறியியல் துறை மூலம் இ-வாடகை செயலினை துவக்கி வைத்து பேருரையாற்ற இருக்கும் நமது மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களை தருமபுரி மாவட்டத்திற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். முன்னிலை மாவட்டத்தைச் சேர்ந்த மேனாள் மற்றும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தருமபுரி மாவட்ட நகரமன்ற தலைவர், புலி வர்த்தக மையத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் தருமபுரி மாவட்ட புலி வணிகர்கள் நல சங்கம் தலைவர், செயலாளர் அவர்களையும், மேலும் கருத்துரையாற்றிருக்கும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், நன்றியுரையாற்றிருக்கும் செயலாளர், இறுதியாக இந்நிகழ்ச்சியின் கதாநாயகர்களாக இருக்கும் புலி விவசாயிகள், புலி வணிகர்கள், புலி பதப்படுத்துபவர்கள், புலி தொழில் முனைவோர்கள், புலி வணிகச் சங்க கொண்டு வர ஆய்வு மேற்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் முதல்வர் மற்றும் மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களால் இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டு தற்பொழுது தருமபுரி மாவட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாகும். நமது மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மாவட்ட வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு செல்வதில் பெரும் பங்காற்றட்டும் என்பதை உறுதி கூட வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அந்த இ-வாடகை என்ற ஆன்லைன் செயலி துவக்கி வைக்கப்பட்டது. இது வந்து வேளாண்மை பொறியியல் துறையில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தாறு வேளாண் இயந்திரங்களும் கருவிகளும் இருக்குது. இதை வந்து விவசாயிகள் வந்து தங்கள் இருப்பிடத்திலிருந்தே, அதாவது வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்துக்கு வராமலே ஆன்லைன் மூலியமாக எங்கே இருந்தாலும் எந்த டைம்லையும், அது பகலாகட்டும் இரவாகட்டும் எப்போ வேணாலும் அவங்க வந்து அந்த இயந்திரங்களை எல்லாம் புக் பண்ணி குறைந்த வாடகைக்கு, இப்போ டிராக்டர்லாம் எங்கள் வேளாண்மை பொறியியல் துறையில் அந்த கருவிகளோட இணைப்பு கருவிகளோட ஐநூறுரூவாய்க்கு குறைந்த வாடகைக்கு வழங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இயந்திரங்களை எல்லாம் வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகங்களுக்கு வராமலேயே விவசாயிகள் பயனடைந்திருக்காங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு புக்கிங்ஸ் அதில் நடந்திருக்கு. அதில் அதில் உள்ள இயந்திரங்களையும் அது சொசைட்டிக்கு.
இந்த ஒருங்கிணைந்த புளி வணிக வளாகம் துவக்க விழா மற்றும் இ வாடகை செயலி டூ பாயிண்ட் ஓ துவக்க விழாவிலே கலந்து கொண்டு இந்த இரண்டு சேவைகளையும் நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கக்கூடிய மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு தலைமையுரை ஆற்ற இருக்கக்கூடிய அன்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் சதீஷ் ஈயாப்பா அவர்களே, இந்த விழாவிலே வரவேற்புரை வழங்கிய திரு இளங்கோவன் அவர்களே.
நம்முடைய பெருமைக்குரிய தகடூர் என்று போற்றப்படுகிற ஔவையும் அதியமானும் பெருமை சேர்த்த இந்த மண்ணில் நம்முடைய நாட்டின் முதல் தொழில் ஆதார தொழிலாக இருக்கிற உழவு தொழிலின் ஒரு அங்கமாக உழவர்களை எல்லாம் வாழ வைக்கிற உழவு தொழிலின் சார்பு உப தொழிலாக இருக்கிற புளி விற்பனை மையம் தற்காலிக இந்த மையத்தை துவங்க வைத்து அதோடு இந்த துறையில் வேளாண் துறையில் ஒரு செயலையும் துவக்கி வைத்து அரசின் சார்பில் திட்டங்களின் விளக்க உரையெல்லாம் எடுத்து வைத்து நிறைவாக விழாவின் நிறைவு பேருரையாற்ற வந்திருக்கிற வேளாண் துறைக்கு என்று இதுவரை இல்லாத அளவிற்கு நாங்களெல்லாம் தொடர்ந்து பதினெட்டு ஆண்டு காலம் கேட்டதை ஏற்றுக்கொண்டோ என்னவோ தெரியவில்லை. கடந்த ஐந்தாண்டு காலம் முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு வேளாண்மைக்கு ஒரு தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்து நேற்றோடு ஐந்தாண்டு கால ஐந்தாண்டு காலத்தை நிறைவு செய்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே.
தருமபுரி மாவட்டத்திற்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே எங்கும் இல்லை, தருமபுரி மாவட்டத்திற்கு பெற்றுத்தந்து அதனை துவக்கி வைத்து விழா பேருரை ஆற்ற வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களை வந்தோரையெல்லாம் வருக வருக என வரவேற்றிருக்கின்ற வேளாண்மை துணை இயக்குனர் அன்புக்குரிய இளங்கோவன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே வருகை புரிந்து திட்ட விளக்குரை ஆற்றியிருக்கின்ற வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும்
விழாவிற்கு வருகை புரிந்து விழா பேருரையாற்ற வீற்றிருக்கின்ற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த இனிய விழாவில் திட்ட விளக்க உரை ஆற்றி வீற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய ஆணையர் வேளாண் வணிகத்துறை அவர்களுக்கும், வாழ்த்துறை நல்கிய சட்டமன்ற உறுப்பினர் பெண்ணாகரம் அவர்களுக்கும், வாழ்த்துறை நல்கிய தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் விழா மேடையில் வீற்றிருக்கும் நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கும், தலைமை தலைமை பொறியாளர் சென்னையிலிருந்து வந்திருக்கின்ற தலைமை பொறியாளர் அவர்களுக்கும்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களை விழா பேர்.
என்ன அது என்ன மையம்? புலி வர்த்தக மையம். அது உங்கள் வாயால் சொல்லணும், அதுக்காக தான் எனக்கு ஒன்றும் தெரியாது தெரியாது. புலி வர்த்தக மையம் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. ரொம்ப புலி வியாபாரத்திற்கு முன்னாக அதிக முழு முதன்மையாக முன்மையாக இது வந்து அதிகமாக வந்து இப்போ வந்து இப்போ பயன்படுவது பெண்ணாகரம் சட்டமன்றத்தில் பெண்ணாகரத்தில் இது வந்து இன்பசேகரன் ஒரு கோரிக்கையும் அப்போ உண்டு. இப்போ வந்து ஆனால் ஜி கே மணி இப்போ அவர் தவறு அவர் எம்எல்ஏ தவறுனால தவற விட்டதால ஜி கே மணி அவர்கள் ஆனால் ஜி கே மணி அவர்களுக்கு இந்த உரிமையும் எடுத்துக்கொண்டுள்ளார்கள். ஆக எப்படியோ கோரிக்கை நிறைவேற்றியது திமுக ஆட்சி. திமுக ஆட்சியில் நாங்கள் நிறைவேற்றி இப்போது ஒருவனாக செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் சட்டமன்றத்தில் கேள்வியை கேட்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஜி கே மணி அவர்கள் கேட்கின்ற உயர்த்துகின்ற குரலுக்கும் எதிர்ப்பாக இருந்தாலும் அனுசரணையாக இருந்தாலும் கருத்துக்களை அங்கே எந்த ஆட்சியும் கலைஞர்கிட்டையும் சரி, கலைஞர்கிட்டையும் அதே போல தான் செய்வார். இங்கே நான் முதலமைச்சர்கிட்டையும் இப்போ தான் பேசுவார். ஆக பேசி எப்படியோ அந்த இந்த மாவட்டத்துக்கு வளர்ச்சியில் அது முக்கியமாக அமைந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்போ வந்து நாங்கள் இப்போ வந்து இப்போ வந்து இப்போ இந்த நிகழ்ச்சி நாங்கள் வந்து நான் என்னமோ டேப் ஓட்டிக்கிட்டு போனோம், போய் திறந்து போகணும் வந்தோம். ஒரு நிகழ்ச்சியை அதிகமாக மயக்கி வச்சு அதிகமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது.
ஏன்னா பேசினாதான் இப்போ யாராவது தூங்கிட்டு இருந்தவங்களாம் பேசலாம்ப்பா, தூங்கிட்டு இருந்தவங்களாம் பேசலாம்ப்பா, தூங்கிட்டே உட்காந்தாங்கன்னா பேசுகிறவன் அவன் பேசுகிறான், இது தீய சக்தி நல்ல சக்தின்னு. இது தீய சக்தியாக நல்ல சக்தியாகும் போது திமுக நல்ல சக்தியா தீய சக்தியா, முதல்வர் தீய சக்தியா நல்ல சக்தியா என்பது மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அதிகமாக இந்த ஒரு காலத்தில் வந்து எம்ஜிஆர் தான் மகளிர் ஓட்டும்பாங்க. ஆக ஒரு காலத்தில் எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இப்போ மு க ஸ்டாலின்னாவே இப்போ அங்கே ஒரு பெண்கள் வாக்களிக்கின்ற ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகி இருக்கின்றது. அந்த அளவுக்கு திட்டங்கள் மக்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இப்போ புளி மார்க்கெட்டில் புளி மார்க்கெட்டில் தருமபுரி ஹெவியான மார்க்கெட். இது புளியை இப்போ இங்கே வந்து நம்முடைய இந்த மாவட்டத்திற்கு புளி தேவை, இப்போ இந்த புளி குடோன் தேவை, புளி மார்க்கெட்டு தேவை சொல்லி கோரிக்கை. இது நாங்கள் வந்து இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இருக்கின்ற வேளாண் விற்பனை கடங்குகள்லாம் இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து புளி நாங்கள் புளியை பொறுத்தப்படல மற்ற பொருள்கள் அந்த எல்லாம் விளைபொருட்களை நாங்கள் ஓப்பன் டெண்டராக ஓப்பனாக வாங்கக்கூடிய நாங்கள் இப்போ செய்திருக்கின்றோம்.
Ponnurangan Kumarasamy Pettai, M Renuka Mani Sogathur, M Bharanikumar son of Muthukumaran Mathigonpalayam. நன்றியுரை.
வள்ளுவரின் கூற்றிற்கிணங்க இன்று நடைபெற்ற தற்காலிக ஒருங்கிணைந்த புளி வணிக மையத்தை துவக்கி வைத்தும் மற்றும் மேம்படுத்தப்பட்ட இ-வாடகை டூ பாயிண்ட் ஓ செயலியை செயலியை துவக்கி வைத்தும் பேருரையாற்றிய மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், முன்னிலை உரையாற்றிய மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் தருமபுரி அவர்களுக்கும், திட்ட விளக்க உரையாற்றிய மதிப்பிற்குரிய வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை ஆணையர் அவர்களுக்கும், சிறப்புரையாற்றிய தலைமை பொறியாளர் வேளாண் பொறியியல் துறை அவர்களுக்கும், தலைமை உரையாற்றிய மதிப்பிற்குரிய தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த.